பாடும் பாட்டெல்லாம் மறந்தாலே பாட்டு நானும் மறப்பதெல்லாம் காரணம்
நாடும் நடப்பதெல்லாம்
ஏழுமலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை?
ஏழுமலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை?
எதற்கு பயமும் இல்லையே மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? கால் வந்த மகளிருக்கு வாழ்வு தந்தது, கை வந்த திரௌபதியின் மானம் காத்தது. கால் வந்த மகளிருக்கு வாழ்வு தந்தது, கை வந்த திரௌபதியின் மானம் காத்தது. கால் வந்த திருமகளின் மனங்கள் வந்தது. வாழ்வந்த திருமகளின் மனங்கள் வந்தது. பரிவந்த கருணை நம்மை மகிழ வைத்தது.
மகிழ்ந்தமை
நமக்கென்ன மனக்கவலை? எதற்கு பயமும் இல்லையே மலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஒரு பிடி அவன் கொடுக்க புருஷனும் கொண்டார். ஒரு பிடி அவன் கொடுக்க புருஷனும் கொண்டான். ஓரத்தில் ஏற்றி வைத்து முகத்திரப்பானவான். தான் சுவைத்த பழங்களையே தந்தனந்தாய் தவறி.
நான் உமைத்த பழங்களே
தான் சுவைத்த பழங்களையே தந்தனந்தாய் தவறி. தருவதற்கொன்றுமில்லை
ஏழுமலை இருக்க என்ன மனக்கவலை?
பிறப்பிலே பிறந்து தென்னம்புகளிலே இருந்த சட்ட திருப்பிலே இருந்து வெகையிட்டு வந்து வெகு நெருப்பிலே என்று கத்தர் நிகழ்வில் நடந்துள்ள மரப்பிலே பெற்ற பாவையின் மரத்திலே விலகலாம் என்று அமைந்திலும் இனிய சென்ற பேருக்கு சிறப்பாக ஈரமாடிய அறிஞர்கள் வெளியில் என்ற அருமை பெரியவர்களை, தாய்மார்களை, அன்பர்களை, நண்பர்களை, நாடகத்தை ரசிக பெருமக்களை, உங்களது உள்ளங்களுக்கும் சின்ன நடிகரின் சிறந்த அந்த வணக்கங்களை வாதங்களை சமர்ப்பித்து மாபெரும் இசை சக்கரவர்த்தி வீட்டிற்கு நான்கு இசைக்கலைஞர்களுக்கும் சிறந்த முறையிலே ஒளியை நுழைவித்துக் கொண்டிருக்கும் குமரன் ஒளிபெருக்கி நிலைத்தாருக்கு அதிலே பணிபுரியும் அன்புலத்திற்கு மற்றும் என்னுடன் நடிக்க வந்திருக்கும் சக நடிகை கலைஞர் பெருமக்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த அரங்கிலே அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் அன்பு உள்ளம் வி கே மகாராசன். இந்த நமக்கு குடும்ப நண்பர் மாதிரி முதல் முதல்ல ஒரு பையன் துரைசாமி ஒரு பேருங்க, அவன் தான் நண்பன். அவர் அவன் மூலமா இவர் நண்பனாராரு. மிகப்பெரிய ஒரு பாசக்காரு. நம் வளர்ச்சியை கண்டு மிகவும் பூரிப்படைந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு ஜீவன். அன்பு நாடக அமைப்பாளர் அன்பு நண்பனுக்கு நன்றி பாராட்டி சிறந்த முறையிலே காணொலி யூடியூப் சேனல் பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி சிறந்த நகைச்சுவை நடிகர் கலைமூர்த்தி அவருக்கு நன்றி பாராட்டி கற்க கசடர கற்பவை கற்றவன் நிற்கதற்கு தகை என்ற பொய்யாமலை புலவனின் மெய்யான கூற்று கேட்டது போல் நான் கற்ற கலையவும் கல்வியவும் உங்கள் பணி சமர்ப்பிக்க நல்லதோ ஒரு வாய்ப்பை தந்த அன்பு உள்ளங்கள் ரசிகர்கள் அனைவரும் எப்படி இருக்கணும்? நஞ்சை கழனிகளின் நாயகனின் அருளால் வாழ வேண்டும் என்பதற்காக இரண்டரை சுதி நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க. நகரவிடும் காவேரி காவேரி நீ வாழ்க. தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் விளங்குகின்ற தஞ்ச பெருமுலக தலைவரே நீ வாழ்க. வென்றவர் வெற்றி கண்டு அஞ்சலிக்கு மக்களுக்கு விண்ணுயர் பெரிய குருவின் தந்த வீரராஜ ராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோவில் தாரணில் தமிழ் போல இணைந்து வாழ்கவே, தாரணில் தமிழ் போல இணைந்து வாழ்கவே, பெரிய கோடி வாழ்கவே. மூன்று நிலங்களும் கோடி நான்கு வனம் புதுவை மொழி பறித்த கொடி நாட்டினார்.
மூன்று நிலங்களும் பொன்னொழி கோடி நான்கு வனம் புதும் கொடி பறித்த கொடி
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் புகழ் நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார் என்று சோழ பரம்பரைக்கு வழிகாட்டினார். காட்டினார். ஆய கலைகள் பல நிலை நாட்டினார். தமிழான கவிஞரை சபை கூட்டினார்.
தமிழருக்கு சபை கூட்டினார்.
தூயவர் கலைஞர் துணையாக்கினார். தூயவர் கலைஞர் துணையாக்கினார். பொன்னாக்கினார். பொன்னாக்கினார். உயர் கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
உயர் கல்வி கூடங்கள் உருவாக்கினார்.
தெரிகிற ஆலயம் உருவாக்கினார்.
கோயில் உருவாக்கினார்.
மாதா.
பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் ஆலயம் சொல்வது சாலமும் நன்றி என்று சொல்வார்கள். முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து துந்தி சரிய பெற்று எடுத்து, பூமியில ஒரு குழந்தை பெற்றெடுப்பது எவ்வளவு சிரமம், அதை வளர்ப்பது எவ்வளவு சிரமம். இந்த காட்டிலும் அவனை படிக்க வச்ச ஆளாக்கி கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் பண்ணி வச்சா எத்தனை வீட்டுல தாய் தகப்பன் பிள்ளைய சொல்லுவோம் கிடையாது. ஏன்னா இரண்டு கீழ் கிணறு நிறைய நீர் இருக்கு. இந்த இரண்டு கண் தண்ணி கிணறுல தண்ணி எடுத்து ஒரு அஞ்சு கிணறு நிறைக்கலாம். மறுபடியும் அந்த அஞ்சு கிணறு நீரை எடுத்து இந்த ரெண்டு கிணறு ஊற்ற நிறையாகும். இது என்ன அர்த்தம்? ஒரு கணவன் மனைவியே அஞ்சு குழந்தை பெற்றெடுத்தால வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கிடுவாங்க. ஆனா அஞ்சு குழந்தையும் சேர்ந்து இந்த ஆத்தாளுக்கு அப்புறம் சோறு போட மாட்டான். இதுதான் கலியுகம். இது யாரு சொன்னது? துவாபர யுகம் முடிந்து கலியுகம் பிறப்பதற்கு அறிகுறியாக சொல்ல வேண்டியது ஒரு மூணு கேள்வி. யார் யார்கிட்ட கேட்டா அதுல ஒரு கேள்வி கீழே இந்த கேள்வி இருப்பது, இன்னும் ரெண்டு கேள்வி இருக்கு. எனக்கு கோச்சிங் வந்துட்டாங்க, உங்க வேலை என்ன பாருங்க. இன்னும் இரண்டு கேள்வி. இது யார்கிட்ட கேட்போம்? கேட்க வேண்டிய ஆளை கேட்போம், அதுக்கு பதில் இருக்குல்ல. அது போல எதுக்கு சொல்லணும்னா, ஆயிரம் கோயில்கள் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி வழிபாடுகள், பொங்கல் பூஜை, அழகு குத்துறது, பூ மிதிக்கிறது, எது நடத்தினாலும் ஒரு புண்ணியமும் இல்லை. அது தவிர்த்து பெத்த தாய் தகப்பனுக்கு காவைத்து கஞ்சியை கண்ணெல்லாம் ஊத்தி பாருங்களேன், அவங்க மனம் சந்தோஷப்பட்டா அந்த இறைவனே இறங்கி வந்து உன் குறைய புறந்தித்துவார். இதுக்கு சான்று என்னன்னா, நம்ம தென்தமிழகம் பூரா போற வாரம் கல்விக்கூடங்களை காட்டிலும் முதியோர்கள் நிறைய கண்ணில் படுது. இது காரணம் முதியோர்கள் பார்க்கப்படுறதுதான் அர்த்தம். இருந்தாலும் ஊருக்கு உபதேசம் பண்ணுவதற்கு வயதில்லை, இருந்தாலும் நிற்கும் இடம் அதற்கு தகுந்த இடம் என்பதை கருத்திலே கொண்டு அம்மா அம்மா எந்த உயிரே நானும் நீயும் என்று ஓர் உயிரே இரு கண்மணியே தெய்வம் நீயே அம்மா அம்மா பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் குளித்தேன் மழை தாங்காது. பட்ட வார்த்தை சொல்லி பறந்து மறந்து என்னை செல்வம் இருக்க கையில் எடுக்க தாயும் நீயே தவம் வாழுதம்மா பிள்ளையே வாட்டுவதோ என்னை நீயே அம்மா.
அம்மா ஆருயிரே.
பாதை மறந்தே ஓடிய கண்ணை பார்ப்பதுதான் நீயே தாயோ. பூக்கள் சென்றே நின்று விழுந்தால் தாய் குருவி அள்ளி சேர்த்தார். நல்ல காலம் நினைக்க நானும் அறிந்தேன் உந்தன் கண்கள் திறக்க பாடம் படித்தேன். வாட்டுவதோ என்னை நீயே.
அம்மா ஆருயிரே.
நானும் நாரத சொன்ன நந்தவனம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும். என்ன அழகு, என்ன அழகு, கண்ணை கவர்ந்து வண்ண அழகு, பார்த்தோரை ஈர்த்திரு முன்னது அழகு, கவிஞர் கற்பனைக்கும் அப்பாற்பட்ட பட்ச அழகு, புலவர் பழமைக்கும் அதை பற்றி சம்பள முறையோடு இருக்கும் புத்தம்புது அழகு, நித்தமும் இங்கே உழவு, இங்கு உழவோடு பழகு, இதுதானே உனக்கு உலகு என்று சொல்ல விளங்க வந்த சோலை. சுற்றிலும் சுரவித்தால் ஒரு விருந்தினைக்கு மலைத்தொடர்கள் சோலையை வளர்ந்தால் சோலையிலே பிறந்து வளர்ந்து பூத்து என் நோக்கி காத்திருக்கும் கட்டிலை பெட்டகம் கண்களுக்கு விருந்தளிக்கும் முக்கியம் சாமுத்திரிகா லட்சணங்கள் உசிரம் ஏற்பட்ட வள்ளி என்பவர் இங்குதான் இருக்கிறார் என்றால் ஏதாவது கேட்குமா சத்தம்? சத்தம் நிறைய கேட்குது. கூட்டம் கொள்ள கூட்டமா இருக்குமோ சொல்லணும்.
இது இல்லைங்க, ஆ ஆமாம்மா.
மனதை கொள்ளை கொள்ளக்கூடிய கூட்டம் அப்படிதான் தெரியுது. ஏன்னா
இங்கே ஐம்பது நூறு உட்காந்து உள்ள ஒரு பத்து பேர் தூக்கிட்டு இருக்குது. அட எந்திரிக்கம்மா, என்னம்மா மண்ணெண்ணெய் ஊத்துறாளாமா ரேச்சால எந்திரிக்கம்மா.
ஆளுநர் சோ ஆளுநர் சோ ஆளுநர் சோ என கூவாமல் கூவிக்கொண்டிருக்கிற பெண்மணியின் குரோரமே மிருதுவாக இருக்கிறது என்றால் மென்மையான சாரீரத்தை வெளிப்படுத்தும் இந்த பெண்மணியின் சரீரம் எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்க்கும் பொழுது
கிழங்க.
கொஞ்சம் பூமாலை பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் வந்தேன் என்பது உன்னங்கே இருந்தே வந்தது.
ஆ.
இன்னும் வேண்டுமா என்பது
எங்கும் கேள்விதழ் சென்றே
கவிதை
கவிதை சுவையோ கொடுத்தார் விழுந்தார் மடியில் இருந்தார் கொடுத்தார்.
இருந்தால் மடியில்
மாலையில்
இன்னும் வேண்டுமா என்றது.
மஞ்சம் மலர்களை தூங்கிய
எத்தனை வடிவு
இளமை அலையின் இயற்கை வடிவம் இரவை பகலாய்
அறியும் பருவம்
இரவை பகலாய்
அறியும் பருவம்.
மாலையின் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. பொன்னின் மணி கிரிங்கிளி சிலம்பொலி புலம்ப மின்னின் மணி மேகலை மெல்லன ஒளிப்ப சின்ன மலர் கொண்டு சில சீரை சூழ அந்த மலர்கள் என்ற பாபன்று அழைத்தாலும் இந்த பெண்மகள் ஆளோலும் சோ சோ என்று குரலின் வழியாக வர்ணித்தால் வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் காலத்தை கருத்தில் கொண்ட ஒரே ஒரு கீதம். சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்த தேவியாடினார் தமிழ் கீதம் பாடினாள். ஏனை போய் போல சூடினாள். ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டது. நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கொடுத்தது. நீ எல்லாம் தெய்வம் வேறெது, நீ என்னை சேரும் நாளது வெண்ணிலா முகவாடுதே, அது கண்ணிலே சுகம் தேடுதே. வண்ண நிலவும் வானவில்லும் பெண்ணுருவில் வந்து ஆடுதே. உள்ளம் முருகுதையா முருக உணர் காண்கையிலே அள்ளி அணைத்திடவே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதப்பா. ரோசாப்பு சின்ன ரோசாப்பு உன் பேரே சொல்லு ரோசாப்பு, காற்றில் ஆடும் தனியாக ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு என் பெண்மானே உன்னை தேடுது. கடல்களை கால்களை முத்தம் இடும் முதுகலை சத்தம் இல்லாத முத்தங்களை கற்று தந்த அந்த கன்னிகளை காளிதாசன் பாடினார் மேகமே.
காளிதாசன் பாடுவார்
தேவிதாசன் பாடுவார் காதல் கீதமே. விழிகளில் ஏந்திரும் பைங்கிளி
துணை
நீளவான ஓடையில் நீந்துகின்ற நான் வரைந்த பாடல்கள் நீல பூத்த கண்ணிலா வராமல் வந்தது.
நானும் நீயும் இன்றுதான் மாலை சூடலாம்.
மாலை சூடலாம்.
வானத்தேனிலாவுமே வாழ்த்து பாடலாம். விழியில் ஏன் கோபமோ விலகமோ தாபமோ
மோகமோ விரகமோ பாவமோ.
தேடியே ஆடியே ஊடல் வேண்டும். நீளவானோடை நீந்துகின்ற வெண்ணிலா நான் வடித்த பாடல்கள் நீல பூத்தை வராமோ ஏ.